அவங்க கடவுள் தம்பி, கடவுள். நான் எங்களை பிள்ளைக மாவீரர் ஆக்குனதுக்காக இல்லை, என் பிள்ளைங்க மாவீரர் ஆக்குனதுக்காக நான் சொல்ல இல்லை. அதுக நீ வந்தாலும் கீழே குனிஞ்சு தலை நிமிராது. ஒரு பொன் புரசு வந்தாலும் எவ்வளோ நேரம் சென்று வந்தாலும் ஒரு பொண்ணாகப்பட்டது வந்தால் நிமிர்ந்து பார்க்காம அதுக்கு எங்கே போகுதுன்னு கொண்டாந்து இடையில விட்டு போகுங்க. இப்போ இருக்கா அவர் அந்த தலைவர் விட்டு படினத்தில் வளர்ந்த பிள்ளைக. எங்க பிள்ளைகளை எங்க வீட்டுக்கு வந்தோடனே அண்ணா அதை சொன்னார் இதை சொன்னார், தாய் தந்தையை கூட அப்படி இப்படின்னு சொல்ல இல்லை. அவ்வளோ ஒரு புண்ணிய பொறுமை உள்ளவர். கடைசி சண்டை மட்டும் நாங்கள் நின்றோம். கடைசியாக போகக்குள்ள தான் அப்படியே இந்த புகை கருப்பாக போணுச்சு, வானத்தில் நீளமாக போகுது. கடைசி பட்டுவாலில் இருந்து நாங்கள் பார்த்தோம். கடைசியாக தான் நாங்கள் போனோம். எங்களை கொண்டு போய் அண்ணாசல முகாமில் கொண்டு போய் விட்டாங்க. எல்டிடி ஆக்கள் அப்படின்னு தான் கொண்டு போய். எங்கள் பக்கம் ஒரு சாமா வர இல்லை. ஏன்னு கேட்டால் எல்டிடி ஆக்கள் அப்படி ஒரு மாவீரத்தினம் வந்துச்சு. அந்த முகாமில் எல்லாமே விளக்கேற்றினாங்க. ஏற்றினாங்க. வந்துட்டான் இராணுவம். வந்து யார் ஏற்றுனதுன்னு கேட்டால் ஒருத்தர் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரியாதுட்டாங்க. அப்படி சாக மிந்தி அவங்கள பார்த்துட்டு அவங்கள மீண்டும் வரணும், அவங்கள நாங்கள் பார்த்துட்டு செத்துட்டோம்னா எங்களுக்கு மோசம். அவங்க கடவுள் தம்பி, கடவுள்.